வணக்கம். இன்னைக்கு பிப்ரவரி 18, இன்னும் 3 நாட்களில் பிப்ரவரி 21 வருது. அன்னைக்கு தான் பன்னாட்டு தாய்மொழி நாள் கொண்டாடப்படுது. எதுக்காக அந்த நாளை பன்னாட்டு தாய்மொழி நாளாக கொண்டாடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து வங்காளிகளோட மொழிப்போர் நாள். இந்தியாவிலேருந்து பாகிஸ்தான் பிரிஞ்சது எல்லாருக்கும் தெரியும். பிரிஞ்சு போன பாகிஸ்தானில் கிழக்கு பகுதியில் உருதை திணித்த போது வங்காளத்தை தாய்மொழியாக கொண்ட இஸ்லாமிய பெருமக்கள் அதை எதிர்த்து கிளர்ச்சி பண்ணுறாங்க, போராடுறாங்க. அந்த போராட்ட காலத்தில் 4 பேர் உயிரை ஈகம் பண்ணுறாங்க. அதன் விளைவாக கிழக்கு பாகிஸ்தான் வங்காளதேசமாக மாற்றப்படுது. அந்த 4 பேர் உயிரிகம் பண்ணாங்கல்ல, அவங்களை கொண்டாடக்கூடிய போற்றக்கூடிய நாள் தான் வங்காளிகளோட மொழி போராட்ட நாள் பிப்ரவரி 21. அதை அவன் பன்னாட்டு மன்றத்துக்குள்ள வந்து கொண்டு போய் அழுத்தம் கொடுத்து உலக தாய்மொழி நாளாக வந்து மாத்திட்டான். அவனோட மொழி போர்னால அவன் மட்டும் கொண்டாடாது, உலகமே கொண்டாடுற வகையில அவன் மாற்றி வச்சிருக்கான். ஆனா நாம மொழி போர்ல வந்து உலகத்துக்கே முன்னோடி. ஒரு நாடு அடைய எவ்வளவு பெரிய போராட்டம் நடக்குமோ, எவ்வளவு உயிரிகங்கள் நிகழுமோ, அந்த அளவுக்கு நமது மொழியை காக்க நம்ம ஈகம் பண்ணியிருக்கோம். இந்த களத்துல குறைந்தபட்சம் 800க்கும் மேற்பட்ட மொழிப்போர் ஈகிகள் வந்து உயிரை ஈகம் பண்ணியிருக்காங்க. அதன் விளைவாக தான் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிருக்கு. இந்தி தமிழ்நாட்டுக்கு வராமல் இருக்கு. இந்த மொழிப்போர் தியாகிகளை போற்றக்கூடிய நாள் ஜனவரி 25 மொழிப்போர் நாள். இது வந்து உலக அரங்கில் இந்த 25 ஜனவரி 25 வந்து தமிழ்நாட்டோட தமிழர்களோட மொழிப்போர் நாள் கொண்டாடப்படுதான்னா இல்லை. இந்தியா அளவில் கொண்டாடப்படுதா? இல்லை. தமிழ்நாட்டிலேயாவது கொண்டாட வேண்டாம். குறைந்தபட்சம் தமிழர்களுக்கு வந்து ஜனவரி 25 மொழிப்போர் நாள், நமது முன்னோர்கள் வந்து மொழியை காக்க உயிரை ஈகம் பண்ணாங்க அப்படிங்கிற வரலாறு தெரியுமா? நீங்க எடுத்துக்கோமே, 2000க்கு பிறகாக பிறந்த குழந்தைகள் வேண்டாம், 90க்கு பிறகாக பிறந்த குழந்தைகள், அவங்களுக்கு வந்து இந்த மொழிப்போர் வரலாறு தெரியுமா? தாளமுத்தனா யாரும் தெரியுமா? நடராஜனா யாரும் தெரியுமா? சிவகங்கை ராஜன் தெரியுமா? கீழப்பள்ளி சின்னசாமி தெரியுமா? விருகம்பாக்கம் அரங்கநாதன் தெரியுமா? யாருக்கும் தெரிய வாய்ப்பு இல்லை. சென்னையில ஒரு இடம் இருக்கு, அரங்கநாதன் சப்வே அப்படின்னு. அதாவது விருகம்பாக்கம் அரங்கநாதன் தீ குளித்து இறந்து போன இடம் அது. அதை எப்படி சொல்றோம்னா, அரங்கநாதன் சப்வே, துணை சுரங்கம் அப்படின்னு கூட சொல்றது கிடையாது. சுரங்க நுழைவாயில் அப்படி. அப்படி வந்து வரலாற்றுல வந்து தமிழர்கள் வந்து முற்றாக மறைக்கப்பட்டிருக்கும். அன்னைக்கு அது முன்னோர்கள் பண்ண தியாகத்தின் விளைவாக தான் இந்தி வந்து தமிழ்நாட்டில் உட்புகாம இருந்துச்சு, இருக்கு. ஆனாலும் இன்னைக்கு வந்து புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிற பேர்ல வந்து இந்தியை திணிக்கக்கூடிய வேலை நடக்குது. மும்மொழி கொள்கை தேவைங்கிறான். ஒரு பிள்ளை வந்து படிக்கிறான்னா அவனுக்கு தாய்மொழி கல்வி அவசியம், தாய்மொழி கல்வி அவசியம், அதுதான் முதன்மையானது. இதுல மூன்றாவது மொழிக்கு என்ன வேலை? தமிழ் வந்து பயிற்று மொழி, ஆங்கிலம் ஒரு பாட மொழியா இருக்கும். இதுல மூன்றாவது மொழிக்கான தேவை என்ன இருக்கு? இந்தியை கற்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இந்தி படிச்சா வேலை கிடைக்கும்னா அதுக்கு ஏதாவது உத்தரவாதம் உண்டா? உறுதிப்பாடு உண்டா? இந்தியை பேசக்கூடிய மாநிலங்கள்ல வந்து வேலை வாய்ப்புல தண்ணீர் உடைஞ்சிட்டாங்களா? அங்க வேலையில்லா திண்டாட்டம் இல்லையா? அங்க வந்து வேலை கிடைக்கும் அப்படின்னா வடநாட்டுக்காரன்லாம் நம்மை விட குறைவான ஊதியத்துக்கு கூலிக்கு தமிழ்நாட்டுக்கு எதுக்கு படையெடுத்து வர்றான்? நாம 5000 ரூபாய் வேலைக்கு 5000 ரூபாய் காசுக்கு வேலை பார்த்தோம்னா அவன் 1000 ரூபாய் காசுக்கு தமிழ்நாட்டுக்கு வேலை பார்க்கறானே. அப்ப இந்தியை கற்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு மொழியை எப்ப கற்கலாம்னா அந்த மொழிக்கான தேவை உருவாகிறப்ப, அந்த மொழிக்கான அவசியம் உருவாகிறப்ப தானா கற்கலாம். அது இந்தியோ இல்லை எந்த மொழியோ, எந்த மொழி ஆனாலும் அதுக்கான தேவை வந்தால் தாராளமாக கற்கலாம். ஆனா இந்த மொழியை கற்றே தரணும்னு நெருக்கடி தருவதை, நிர்பந்திப்பதை, திணிப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இங்க வந்து கல்வி அப்படிங்கிற இந்த கல்விங்கிறது வந்து இந்தியாவோட பொது பட்டியல இருக்கு, ஒத்திசைவு பட்டியல் இல்லை. அது மத்திய பட்டியலும் இல்லை, மாநில பட்டியலும் இல்லை. அது எமர்ஜென்சி காலத்துல ஒத்திசைவு பட்டியலுக்கு போயிடுச்சு. இதுல இந்த கல்வி வந்து பொது பட்டியல இருப்பதை மத்திய பட்டியல இருப்பது போல நினைச்சு மத்திய ஆளக்கூடிய பாஜக அரசு தான் தோன்றித்தனமாக எதேச்சதிகார போக்கோடு அதை பயன்படுத்துது. இந்தியாவுக்குன்னு ஒரு கல்விக் கொள்கையை வடிவமைக்கிறாங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கருத்து கேட்கணும். ஏன்னா இந்தியாங்கிறது ஒரு தேசம் அல்ல, பல தேசங்களோட ஐக்கியம், கூட்டமைப்பு, ஒன்றியம். இங்க தமிழ்நாட்டுக்குன்னு வரலாறு இருக்கு, கேரளாவுக்குன்னு வரலாறு இருக்கு, ஆந்திராவுக்குன்னு வரலாறு இருக்கு, இந்தியாவுக்குன்னு ஒட்டுமொத்தமா வரலாறு இல்லை. இந்த தேசங்களின் வரலாறு தான் இந்தியாவோட வரலாறு. ஆனா இந்த புதிய கல்விக் கொள்கை இந்தியாவோட அடையாளமாக சொல்லப்படக்கூடிய பன்மைத்துவம், வேற்றுமையில் ஒற்றுமைங்கிற இந்த முழக்கங்களை எல்லாம் சாகடிச்சு ஒற்றை தன்மையை புகுத்தது. பாஜகவோட முழக்கம் என்ன? ஒரே நாடு, ஒரே மக்கள், ஒரே சட்டம், ஒரே தேர்தல், ஒரே தேர்வு, ஒரே வரி, ஒரே இராணுவ தளபதி, ஒரே உணவு சந்தை, ஒரே பொது விநியோகம், இப்படி எல்லாமே ஒற்றுமைப்படுத்துறது தான். அவனுக்கு இந்தியாவை வந்து ஒரு தேசமா மாத்தணும், இந்தியாவில் வந்து ஒரே மதம் இருக்கணும், ஒரே மொழி இருக்கணும் அப்படின்னு ஒற்றுமைப்படுத்தணும். அதுதான் அவன் நோக்கம், அதுதான் வேலை செய்யறேன். இதுல அந்த புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தா 30 கோடி மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகும். பல பேர் வந்து கல்வி விட்டு வெளியேறி போயிடுவான், பிள்ளைகள் வந்து இடைநிற்றலுக்கு உள்ளாயிருவான். இப்பதான் வந்து முதல் தலைமுறை பட்டதாரிகள் படிக்கிறாங்க, அவங்க படிக்க தொடங்கி முழுமையாக இந்த பட்டப்படிப்பை முடிக்கிறாங்க. அதுக்கு ஒரு கேடு விளைவிப்பது போல இந்த புதிய கல்விக் கொள்கையை கொண்டாந்து புகுத்துறேன். இதுல வந்து தமிழ்நாடு அரசு ஏற்க முடியாது அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு. ஏன்னா தமிழ்நாடு வந்து தனித்துவமான மாநிலம். இந்தியாவில மற்ற மாநிலங்கள் எல்லாம் இந்தியை ஏற்றுக்கொண்ட போது தமிழ்நாடு சமரசம் இல்லாமல் எதிர்த்து போர் புரிஞ்சுச்சு. இந்தியாவோட அரசமைப்பு சாசனம் முதன் முதலாக திருத்தப்பட காரணமாக அமைந்ததும் தமிழ்நாடு தான். அப்படி தனித்துவம் வாய்ந்த நிலம், தனித்துவம் வாய்ந்த இனம் தமிழர்கள், தமிழ்நாடு நாம. இதுல இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்காவிட்டால் தமிழ்நாட்டு தர வேண்டிய 2152 கோடியை தரமாட்டோம் அப்படின்னு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அடாவடித்தனமாக அதிகாரத்திமிரோடு பேசுறாரு. இப்ப இதுதான் இங்க பேச பொருளா இருக்கு. இப்ப இது குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்தி மொழிக்கு என்ன அவசியம் இருக்கு, இந்தி என்பது ஒரு மொழிதானே ஒழிய அறிவு இல்லை, இந்தியாவில வந்து பல மொழிகள் இருந்தா இந்த நாடு ஒன்னா இருக்கும், இங்க வந்து ஒரே மொழிதான் இருக்கும்னா இந்தியா பல நாடுகளாக சிதறி போகும் அப்படி எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. மிக காட்டமான மொழி நடையில பாஜகவுக்கு அண்ணாமலைக்கு கேள்வி எழுப்பியிருந்தாங்க, இந்திக்கான அவசியம் என்ன இருக்கு அப்படின்னு. அப்ப annamalai என்ன எடுத்துக்காட்டுறாருன்னா, நாம் தமிழர் கட்சியே வந்து மும்மொழி கொள்கையை ஆதரிக்குது அப்படின்னு எடுத்துக்காட்டுறாரு. 2016 நாம் தமிழர் கட்சியோட ஆட்சியின் செயல்பாட்டு வரைவு வெளியிடப்பட்டுச்சு. இப்போதும் மக்களரசு.com அப்படிங்கிற இணையத்துல வந்து நாம் தமிழர் கட்சியோட வரைவுக்கு நீங்க படிக்கலாம். அதுல நாம் தமிழர் கட்சியின் கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லப்பட்டதை தனது வசதிக்கேற்றவாறு திருச்சி annamalai சொல்றாரு. நாம் தமிழர் கட்சியின் கல்விக் கொள்கை தமிழ் பயிற்று மொழி, ஆங்கிலம் பாடமொழி, இந்தி உட்பட உலகில் எல்லா மொழிகளும் விருப்ப மொழி அப்படின்னு சொல்றான். இப்ப இந்த புதிய கல்விக் கொள்கையில 3 மொழிகளை கற்க வேண்டும் அவசியம்ங்கிறான். 3 மொழிகளை கற்கணும் அவசியம்ங்கிறான். ஆனா நாம் என்ன சொல்றோம், 3 மொழியை கற்கணும் அவசியம் இல்லைங்கிறோம். தாய்மொழி வழி கல்விதான், ஆங்கிலம் ஒரு பாடமாக இருக்கும். அதை தாண்டி நான் இன்னொரு மொழியை கத்துக்கணும்னு விரும்புறேன், இல்லை வந்து நான் கூடுதலா நடனம் கத்துக்க விரும்புறேன், பாட்டு கத்துக்க விரும்புறேன், நான் வந்து இந்த விளையாட்டுல பயிற்சி பெற விரும்புறேன்னா அவனுக்கான கூடுதல் தகுதியாக மொழி கற்றுத்தரப்படும். மற்றபடி மூன்றாவது மொழியாக ஒரு மொழி கற்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி ஆட்சியின் செயல்பாட்டு வரைவு சொல்றது. ஆனா இங்க புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்றான்னா, 3 மொழி கட்டாயமா கற்கணுங்கிறேன். அந்த மூணாவது மொழியா கட்டாயம் இந்திய கொண்டாந்து வைப்பான். அப்ப இவ்வளவு நாட்களாக தடுத்து போராடிய இந்தி தமிழ்நாட்டுல வரும். ஆனா நாம் தமிழர் கட்சி சொல்வது அவ்வாறு இல்லை. உனக்கு தமிழ் வழியில கல்வி, ஆங்கிலம் ஒரு பாடமொழியாக இருக்கும். கூடுதலாக வந்து உனக்கு மொழி இன்னொரு மொழி கத்துக்கணுங்கிற விருப்பம் இருக்கு, தேவை இருக்கு அப்படின்னா அதுக்கு விண்ணப்பிச்சா அது வந்து இந்தியோ அரபியோ அதை கற்றுத்தருவதற்கான ஏற்பாடு செய்யப்படும். அவ இதுக்கு அதுக்கும் வேறுபாடு இருக்கு. இது புரியாம நாம் தமிழர் கட்சி மும்மொழி கொள்கையை ஆதரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு annamalai உருட்டு உருட்ட அண்ணன் சீமானவர்கள் வந்து ஐபிஎஸ்சி படிச்சியா இல்லையா, ஒழுங்கா படிச்சுட்டு வா தம்பி அப்படின்னு புடனிலே போட்டு அனுப்பியிருக்காங்க. இதுல திமுக வழக்கம் போல ஏற்க முடியாது அப்படிங்குது. அதாவது பாஜக பண்றது வந்து நெஞ்சில குத்துற வேலை, திமுக பண்றது முதுகுல குத்துற வேலை. கல்வி வந்து இப்ப மாநில பட்டியல இருந்தா அந்த பிரச்சனையே கிடையாது. அது ஒத்திசைவு பட்டியலுக்கு போனாதான் பிரச்சனை. அப்ப ஒத்திசைவு பட்டியல வந்து கல்வி வந்து போயிடுச்சு எமர்ஜென்சி காலத்துல. அதுக்கும் பிறகு மத்திய அமைச்சரவையில இந்த திமுக எத்தனை ஆண்டுகள் அங்க வச்சுச்சு? இந்தியாவில எந்த மாநில கட்சிக்கும் கிடைக்காத பெருவாய்ப்பு, எந்த மாநில கட்சிக்கும் கிடைக்காத பெருவாய்ப்பு இதே திமுக கிடைச்சிச்சு. மத்திய அமைச்சரவையில 18 ஆண்டுகள் அங்க வச்சாங்க. குறிப்பாக 99 தொடங்கி 2013 வரைக்கும் தொடர்ச்சியாக 14 ஆண்டுகள், 14 ஆண்டுகள் தொடர்ச்சியாக மத்திய அமைச்சரவையில் திமுக இருந்துச்சு.
அன்னைக்கு கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு கேட்டாங்களா? குறிப்பா 2004 2009 காலகட்டத்தில் காங்கிரஸோட ரெண்டாம் ஆட்சி, ரெண்டாவது முறை ஆட்சி, மன்மோகன் சிங் தலைமையிலான ஆட்சியில பெரும்பான்மை இல்லாத காங்கிரஸை தாங்கி பிடித்தது திமுக தான். அன்னைக்கு வடக்கு வாழுது தெற்கு தேதிங்கிற முழக்கத்தை மாற்றி, அண்ணாவோட முழக்கத்தை மாற்றி வடக்கு கொடுக்கிறது தெற்கு வாங்கி கொள்கிறதுன்னு கருணாநிதியே பேசினாரு. அப்படி வாங்குற காலத்துல கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு கேட்க வேண்டியதானே? அழுத்தம் கொடுத்து சாத்தியப்படுத்த வேண்டியதானே? ராஜமன்னாங்கிற நீதிபதி தலைமையில மாநில சுயாட்சிக்காக குழு போட்டீங்க, எப்பயோ போட்டீங்க. அது இங்க ஈழம் தொடங்கி அந்த பக்கம் காஷ்மீர் வரைக்கும் எதிரொலிச்சிச்சு, மாற்று கருத்து இல்லை. இந்த ராஜமன்னார் குழுவோட பரிந்துரை அடிப்படையில் கல்வியை மாநில பட்டியல கொண்டு வர்றதுக்கு 18 ஆண்டுகள் மத்திய அமைச்சர் அங்க வச்சு என்ன பண்ணீங்க? இந்தியாவோட அரசமைப்பு சாசனத்துல பிரிவு 351, பிரிவு 351 இந்தியை ஊக்குவிக்கிறது. மற்ற மொழிகளுக்கு இல்லாத வாய்ப்பாக இந்தியாவோட அரசியல் சாசனமே இந்தியை ஊக்குவிக்கிறது. அதுக்கு வழிகொள்கிற சட்டப்பிரிவு 351. இந்த 351 நீக்கம் செய்ய சொல்லி அல்லது திருத்தம் செய்ய சொல்லி திமுக மத்திய அமைச்சர் அங்க வச்ச இந்த 18 ஆண்டு காலத்துல தூக்கி போட்ட துரும்பு எத்தனை என்ன பண்ணாங்க? எதுவுமே செய்யலையே. கல்வியை மாநிலப்பட்டிலிருந்து கல்வியை மாநிலப்பட்டியல கொண்டு வரல, இந்த 351 பிரிவை நீக்கல. எல்லா வாய்ப்புகளையும் மத்திய அமைச்சர் அங்க வைக்கிறப்பெல்லாம் அமைச்சகத்தை வாங்கினா போதும், எந்த அமைச்சகத்தை வாங்கினா வந்து கோடி கோடியா கொள்ளையடிக்கலாம்னு அமைச்சகத்தை பெறத குடியார்ந்துட்டு இது போன்ற மாநில உரிமைகளை காவு கொடுத்து விட்டு இன்னைக்கு பேசி என்ன பயன் இருக்கு? நாங்க பேசுவோம், தார்மீகம் இருக்கு, தகுதி இருக்கு. ஆனா திமுக எல்லாத்துக்கும் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்து விட்டு மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக டிஆர் பாலு இருக்கப்பதான் நெடுஞ்சாலை மைல் கற்கள்ல வந்து இந்திய எழுத்து பொறிக்கப்படுது. யாரு? டிஆர் பாலு இருக்கிறப்ப. இதுதான் திமுகவோட லட்சணம். இன்னைக்கு திடீர்னு வந்து குதிக்கிறாங்க. திமுக இந்திய எதிர்க்குமா? இந்தி தெரியாது போடா அந்த முழக்கத்துல விடாப்படியா இருக்குமா? அவங்களுக்கு அரசியல். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து எண்ணற்ற பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை இருந்து மக்களை மடைமாற்றம் செய்யறதுக்கு செய்யக்கூடிய அரசியல். ஆனா நமக்கு நோக்கம் உயிர் கொள்கை. மணக்கவரும் தென்றலிலே குளிராயில்லை, மாந்தோப்பில் நிழலாயில்லை, தனிப்பெருதாம் துன்பம் இது, தமிழ்நாட்டின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்று பாவேந்த பாரதிதாசன் வருந்தி பாடி 60-70 ஆண்டாயிடுச்சு. ஆனா தமிழ்நாட்டின் தமிழ் தெருக்கள்ல தமிழ் இல்லை. தமிழன் பேசுகிற போது தமிழ்ல பேசுவதில்லை, ஆங்கிலத்தை கலந்து கலந்து பேசுறேன். ஒரு வாக்கியத்தை ஆங்கிலத்தை கலக்காம நிறைவு செய்ய முடியல. இன்னைக்கு பயிற்று மொழியாக, பாடம் பயிற்று மொழியாக, வழக்காட்டு மொழியாக, வழிபாட்டு மொழியாக தமிழ் எந்த நிலையிலும் இல்லை.
உன் மொழி உன் நிலத்தை ஆளுன்னா நீ அடிமை என்று பொருள்கிறார் அண்ணல் காந்தியடிகள். தமிழ் எங்க ஆளுது? எங்கேயுமே இல்லையே. இதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது யாரு? ஆளக்கூடிய திராவிட கட்சிகள். நாங்க வந்தோம்னா எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்ங்கிற நிலையை உருவாக்கும்னு 67ல வாக்குறுதி கொடுத்தா அறிஞர் அண்ணா. இன்னைக்கு எங்க தமிழ் இருக்கு? தமிழ் பேசுவதை தமிழை இழிவென்று நினைக்க வேண்டிய நிலைக்கு வந்துட்டான். ஜோசப் பெஸ்கி தமிழன் இல்லை, ஜி போப் தமிழன் இல்லை, வெள்ளைக்காரங்க அவங்க தமிழை கற்று அவங்க தமிழுக்கு தொண்டு செய்ய தொடங்குறாங்க. ஆங்கிலத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள். ஏன்னா தமிழோட அருமை புரியுது, பெருமை புரியுது. அதே சமயம் தமிழர்கள் வந்து தமிழை பெருமிதமா நினைக்கிறானான்னு நினைக்கிறது இல்லை. ஏன்னா அவனுக்குள்ள தாழ்வு மனப்பான்மை குடிகொண்டு விட்டது. ஆங்கில மோகம் அதிகப்படியாக இருக்கிறது. ஏன்னா தமிழ் படிச்சா தமிழ்நாட்டில் வேலை கிடைக்காது, தமிழ் எந்த நிலையிலையும் இங்க அதிகாரம் செய்யல. அதன் விளைவாக இந்த நிலை வந்துருச்சு. இப்ப வந்து திமுக போராட்டம் செய்வது போல ஒரு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கு. அதுதான் அண்ணன் சீமான் சொன்னாங்க, அவன் வந்து 2152 கோடியை தரமாட்டேங்கிறான்னா நீ வரியை கொடுக்காத, வரி கட்டாத, வரி கட்டாம நீ வந்து தீர்மானம் போடு, தமிழக சட்டசபையில் தீர்மானம் போடு. கர்நாடகாவில் வந்து ஒரு பொது பிரச்சனைனா அவன் கட்சியை கொடியை விட்டுட்டு அவன் மாநில கொடியை எடுத்து எல்லாம் ஒருமித்த கோரிக்கை வச்சு ஒரே பக்கம் வந்து திரண்டு நிற்கிறான். அதே போல சூழலை உருவாக்கு அப்படிங்கிறது. உண்மையிலே வந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய இந்த வரியை தரமாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி தமிழக சட்டசபையில் தீர்மானம் போட்டு வரி கூட இயக்கம் நடத்தினா தாராளமா ஆதரிக்க போறோம். அதை செய்யாம வெறும் ஆர்ப்பாட்டம் செஞ்ச என்ன பயன்? அதிகார வலிமை இல்லாத நாம் தமிழர் கட்சி ஆர்ப்பாட்டம் செய்யலாம், போராட்டம் செய்யலாம். 40 பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு இந்தியா முழுக்க லாபி பண்ணிக்கிட்டு நானும் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன்னா இது வந்து மடைமாற்றக்கூடிய செயல், அப்பட்டமான அரசியல். அப்ப அண்ணன் சீமானவர் சொன்னது போல நாம் தாய்மொழி தமிழை காக்க வேண்டும் என்றால் தமிழ் தாயை போற்ற, இந்தி பேயை விரட்ட வீரியமாக நம்ம களத்தில் நிற்கணும். இதுல திமுக அரசியல் செய்யாம இந்த இடத்துலயாவது இந்த மக்களுக்கு இந்த மண்ணுக்கு உளப்பூர்வமா உண்மையா நிற்கணும். அதுக்கு அண்ணன் சீமானவர் சொன்னது போல தமிழக சட்டசபையில தீர்மானம் இயற்றி வரிகுடா இயக்கம் நடத்தி அன்னைக்கு வெள்ளைக்காரனை விரட்டணும், இன்னைக்கு ஹிந்தி மொழியை விரட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்தி மொழி திணிப்புக்கு எதிரான போராட்டத்தில் ஆட்சி பிடித்த திமுக கொஞ்சமேனும் விசுவாசம் நன்றி உணர்ச்சி இருந்தா இந்த இந்தி திணிப்புக்கு எதிராக வலிமையான போராட்டங்கள் செய்யணும்.